வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் பார்க்க போகிறோம். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேருந்து ஒரு 50 கொஷின்ஸ் வந்து தமிழ் பார்ப்போம். எக்ஸாம்ஸ் நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. எக்ஸாம் கூடிய சீக்கிரமாகவே எதிர்பார்க்கப்படும். அதனால் நம்ம இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஹால் டிக்கெட் வந்ததுக்கப்புறம் எக்ஸாம் டேட் வந்ததுக்கப்புறம் தான் படிக்கணும் அப்படின்னா நாள் வேகமாக ஓடிடும். அதனால் நம்ம இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் டேஸ் தினமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நேருனாலே என்னது தான், குழந்தைகள் தான். குழந்தைகளுக்கு பிடிச்சவங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்போ ஆப்ஷன் சி குழந்தைகள் நாள். ஆப்ஷன் ஏவை பாருங்க, ஆசிரியர் நாள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆசிரியர் நாள் நம்ம யாரை கொண்டாடுவோம் அப்படின்னா டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாளை தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஆசிரியர் தினமாக கொண்டாடுவோம். ஆப்ஷன் பியை பாருங்க, மாணவர் நாள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாணவர் நாள் வந்து நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் அவங்களுடைய பிறந்த நாளை தான் நம்ம என்ன பண்ணுவோம், மாணவர்கள் தினமாக நம்ம என்ன கொண்டாடுறோம். ஆப்ஷன் டியை பாருங்க, கல்வி வளர்ச்சி நாள், கர்ம வீரர் காமராஜருடைய பிறந்த நாளை தான் நம்ம என்ன பண்ணுவோம், கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுவோம். நம்மளுக்கு கேட்டிருக்கிறது ஜவஹர்லால் நேருடைய பிறந்த நாளை டேஸ் தினமாக கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி குழந்தைகள் நாள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பொங்கல் திருநாள் டேஸ் மாதம் முதல் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொங்கல் திருநாள் வந்து தை மாதத்தினுடைய முதல் நாள் தான் நம்மளுக்கு என்னது, பொங்கல் திருநாள். இரண்டாம் நாள் வந்து நம்ம என்ன கொண்டாடுவோம், மாட்டு பொங்கலாக கொண்டாடுவோம். மூன்றாம் நாள் வந்து நம்ம என்ன கொண்டாடுவோம், காணும் பொங்கலாக கொண்டாடுவோம். காணும் பொங்கல் அப்போ நம்ம உறவினர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாரையும் சந்திச்சு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக தான் நம்ம என்ன பண்ணுவோம், காணும் பொங்கலை கொண்டாடுவோம். நம்மளுக்கு கேட்டிருக்க கொஸ்டின் பாருங்க, பொங்கல் திருநாள் டேஸ் மாதம் முதல் நாள் கொண்டாடப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. தை மாதத்தின் முதல் நாள் தான் நம்ம என்ன பண்ணுவோம், கொண்டாடுறோம். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, ஏற்றுமதி அப்படின்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, ஆப்ஷன் ஏ வணிகம், ஆப்ஷன் பி இறக்குமதி, ஆப்ஷன் சி கப்பல், ஆப்ஷன் டி சுங்கவரின்னு கேட்டிருக்காங்க. ஏற்றுமதியோடைய எதிர்ச்சொல் என்னது நம்மளுக்கு, இறக்குமதி, ஆப்ஷன் பி. நாலாவது கேள்வியை பாருங்க, என் வீடு டேஸ் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் வீடு டேஸ் உள்ளது. ஆப்ஷன் பாருங்க, ஆப்ஷன் ஏ அது, ஆப்ஷன் பி இது, ஆப்ஷன் சி அங்கே, ஆப்ஷன் டி என்ன. இந்த மூணு ஆப்ஷனை எல்லா ஆப்ஷனையும் நம்ம பார்த்தாலே ஈஸியாக அந்த கொஷினை வந்து ஆன்சர் பண்ணிடலாம். என் வீடு அங்கே உள்ளது அப்படின்னு தான் சொல்லுவோம். அது உள்ளது, இது உள்ளது அப்படின்னா நம்ம சொல்லுவோம் கிடையாது. என் வீடு அங்கே உள்ளது அப்படின்றது தான் ஆன்சர். அப்போ ஆப்ஷன் சி அங்கே. ஐந்தாவது கேள்வியை பாருங்க, முக்கனிகளில் ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. முக்கனிகள்னாலே நம்மளுக்கு தெரியும், எல்லாருக்குமே ஸ்கூல் டேஸ்லேயே படிச்சிருப்போம். முக்கனிகள் என்னென்னது, மா, பலா, வாழை தான் முக்கனிகள். அப்போ ஆப்ஷன் சி மா. பலா வாழை அப்படின்றது ஆப்ஷன்ல நம்மளுக்கு கொடுக்கல, அதனால ஆப்ஷன் சி தான் ஆன்சர். முக்கனிகளில் ஒன்று மா.
ஆறாவது கேள்வியை பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது எதை ஒப்பிட்டு கூறுறாரு? மயிலை தான் நம்ம என்ன சொல்றோம், ஒப்பிட்டு பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுகிறார். அப்போ ஆப்ஷன் ஏ மயில். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது மயில். ஏழாவது கேள்வியை பாருங்க. சரியான விடையை தெரிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. பகுபத உறுப்புகள் டேஸ் வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? நம்மளுக்கு மொத்தம் 6 வகைப்படும். அப்போ ஆப்ஷன் பி 6. அடுத்து எட்டாவது கொஸ்டினை பாருங்க. சரியான சொல்லை கொண்டு நிரப்புக அப்படின்னு கேட்டிருக்காங்க. டேஸ் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாருமே உன் பெயர் என்ன அப்படின்னு தானே நம்ம கேட்போம். அப்போ ஆப்ஷன் பி உன் பெயர் என்ன. ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. பின்வரும் ஓரெழுத்து சொல்லுக்கு பொருள் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஓரெழுத்து சொல்லுக்கான பொருள் தீ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோடைய பொருள் என்னது? தீனாலே நம்மளுக்கு தெரியும் நெருப்பு அப்படின்றது தான் அர்த்தம். அப்போ ஆப்ஷன் சி நெருப்பு. பத்தாவது கேள்வியை பாருங்க. பூட்டு நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூட்டுனாலே என்னதுதான்? நம்ம திண்டுக்கல் பூட்டு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்போ ஆப்ஷன் சி திண்டுக்கல். 11வது கேள்வியை பாருங்க. சரியான விடையை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வித்து என்பதன் பொருள் டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க நிலம், ஆப்ஷன் பி கலை, ஆப்ஷன் பி விதை, ஆப்ஷன் டி அன்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வித்து அதோடைய பொருள் என்னது? விதை. அப்போ ஆப்ஷன் சி தான் என்னது கரெக்டான ஆன்சர். வித்து என்பதன் பொருள் விதை. 12வது கேள்வியை பாருங்க. எதிரொலித்தது என்னும் சொல்லை பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன்ஸை பாருங்க. ஆப்ஷன் ஏ எதிர்கூட்டல் ஒலித்தது, ஆப்ஷன் பி பாருங்க எதில் கூட்டல் ஒலித்தது, ஆப்ஷன் சி எதிர்கூட்டல் ஒலித்தது, ஆப்ஷன் டி எதி கூட்டல் ஒலித்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஆன்சர் என்னது? ஆப்ஷன் சி எதிர்கூட்டல் ஒலித்தது. எதிரொலித்தது என்னும் சொல்லை எப்படி பிரிச்சு எழுதலாம்? எதிர்கூட்டல் ஒலித்தது. 13வது கேள்வியை பாருங்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், டேஸ் துன்பப்பட நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் இனிய சொற்களை பேசணும், அப்படி இல்லை அப்படின்னா துன்பப்பட நேரிடும் அப்படின்றது தான் ஆன்சர். ஆப்ஷனை பார்த்து அதில் ஃபில் பண்ணி பாருங்க. எது மேட்ச் ஆகுதோ அதுதான் நம்மளுக்கு ஆன்சராக போடலாம். மேக்சிமம் எனவே ஆப்ஷன் பியை பாருங்க, எனவே. ஆப்ஷன் பி வந்து மேலும், ஆப்ஷன் ஏ எனவே, ஆப்ஷன் டி அது போல அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணி பார்த்தா அதோட மேட்ச் ஆகவே ஆகாது. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லையெனில் துன்பப்பட நேரிடும். ஆப்ஷன் சி தான் ஆன்சர்.
14th question பாருங்க. நூலகத்தில் இருப்பவை டேஸ்ன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனை பாருங்க. ஆப்ஷன் ஏ பூக்கள், ஆப்ஷன் பி காய்கள், ஆப்ஷன் சி நூல்கள், ஆப்ஷன் டி பேனாக்கள். நூலகத்தில் இருப்பவை எவை? நூல்கள் தான் நூலகத்தில் இருக்கும். பூக்கள், காய்கள், பேனாக்கள் எல்லாமே நூலகத்தில் இருக்கும் கிடையாது. அப்போ ஆப்ஷன் சி ஆன்சர் நூல்கள். 15வது கேள்வியை பாருங்க. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் அப்படின்னு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸை பாருங்க. ஆப்ஷன் ஏ இ ஈ, ஆப்ஷன் பி உ ஊ, ஆப்ஷன் சி இ ஏ, ஆப்ஷன் டி அ ஆ. இதழ்களை இதெல்லாம் நம்ம சொல்லி பார்த்தாலே தெரியும். இதழ் ரெண்டு உதடையும் நம்ம குவிக்கிற மாதிரி எந்த இது வருது அப்படின்னு பாருங்க. உ ஊ தான் நம்ம உதடை வந்து குவிக்கிறப்ப நம்மளுக்கு வர்றது. அப்போ ஆப்ஷன் பி உ ஊ. 16வது கேள்வியை பாருங்க. சரியான ஒலி மரபு கேட்டிருக்காங்க. குயில் டேஸ். குயில் என்ன பண்ணும்? கரையும், கத்தும், பேசும், கூவும். இந்த நாளில் குயில் என்ன பண்ணும்? குயில் வந்து கூவை தான் செய்யும். காகம் தான் என்ன பண்ணும்? கரையும். கிளி வந்து என்ன பேரணும்? என்ன பண்ணும்? பேசும். அப்போ குயில் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணும்? கூவும். ஆப்ஷன் டி கூவும். 17வது கேள்வியை பாருங்க. உடல் நலம் என்பது டேஸ் இல்லாமல் வாழ்வது. நம்மளுடைய உடல் நலம் அப்படின்றது என்னது? நோய் இல்லாமல் வாழ்றது தான் உடல் நலம் அப்படின்றது. அப்போ ஆப்ஷன்ஸை பாருங்க. ஏ அணி, ஆப்ஷன் பி பனி, ஆப்ஷன் சி பிணி, ஆப்ஷன் டி மணின்னு கொடுத்துருக்காங்க. நோயோடைய பொருள் என்னது? பிணின்றது தான் அதோடைய பொருள். அப்போ உடல் நலம் என்பது என்னது? பிணி இல்லாமல், நோய் இல்லாமல் வாழ்றது தான் என்னது? உடல் நலம். 18வது கேள்வியை பாருங்க. வேற்றுமை உருபு டேஸ் வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேற்றுமை உருபு நம்மளுக்கு மொத்தம் எத்தனை? 8 வகைப்படும். ஆப்ஷன் சி 8. 19வது கேள்வியை பாருங்க. பின்வருவனவற்றுள் எது இனிப்பு சுவையுடையதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸை பாருங்க. ஆப்ஷன் ஏ மாங்காய். மாங்காய் வந்து இனிக்கவா செய்யும், புளிக்கவும் செய்யும், இனிக்கவும் செய்யும். ஆப்ஷன் பியை பாருங்க தேன். ஆப்ஷன் சியை பாருங்க பாகற்காய். பாகற்காய் என்ன பண்ணும்? நம்மளுக்கு கசக்கும். ஆப்ஷன் டி புளி. புளி வந்து புளிக்கும். நம்மளுக்கு வந்து இனிப்பு சுவை என்னன்னு கேட்டிருக்காங்க. தேன் தான் நம்மளுக்கு இனிப்பு சுவை உடையது. அப்போ ஆப்ஷன் பி தேன். 20வது கேள்வியை பாருங்க. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கி விட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்மளுடைய தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் எது சுருங்கிருச்சு? உலகம் தான் என்ன பண்ணிருச்சு? சுருங்கிருச்சு. உலகத்துக்கான பொருள் என்னன்னு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அதுக்கு ஆப்ஷன் ஏ தான் என்னது? மேதினி. மேதினா என்னது? உலகம். நம்ம தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் என்ன சுருங்கிருச்சு? மேதினி சுருங்கி விட்டது. ஆப்ஷன் ஏ மேதினி. 21வது கேள்வியை பாருங்க. எட்டாம் வேற்றுமை டேஸ் வேற்றுமை அப்படின்னு சொல்றாங்கன்னு பாருங்க. எட்டாம் வேற்றுமை வந்து என்னது? நம்மளுக்கு விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். ஆப்ஷன் சி விழி வேற்றுமை. முதல் வேற்றுமை நம்மளுக்கு என்னது? எழுவாய் வேற்றுமை. நம்மளுக்கு கேட்டிருக்கிறது என்னது? எட்டாம் வேற்றுமை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ விழி, ஆப்ஷன் சி. 22வது பாருங்க. கழுத்தில் சூடுவது என்னது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க தார், ஆப்ஷன் பி கணையாளி, ஆப்ஷன் சி தண்டை, ஆப்ஷன் டி மேகலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கழுத்துல நம்ம என்ன போடுவோம்? மாலை, அதுதானே போடுவோம். அப்போ ஆப்ஷன் ஏ தார். தார்னா என்ன? மாலை.
அடுத்து பாருங்க, 23வது கேள்வியை பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. உம்மை தொகைக்கு எடுத்துக்காட்டு. உம்மைனாலே என்னது? இம் இம் அப்படின்னு முடிகிற மாதிரி இருக்கும், அதுதான். ஆப்ஷனை பாருங்க, வீரர், ஆப்ஷன் பி ஓவியம், ஆப்ஷன் சி இரவு பகல், ஆப்ஷன் டி நண்பா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உம்மை தொகையை நம்ம விரித்து எழுதுனப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இரவும் பகலும் அப்படின்னு கிடைக்கும். அப்போ ஆப்ஷன் சி தான் ஆன்சர் நம்மளுக்கு. 24வது கேள்வியை பாருங்க. இடி டேஸ் மழை வந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன்ஸாக பாருங்க. ஏ உடைய, இடி உடைய மழை வந்தது அப்படின்னு நான் சொல்லுவோம், கிடையாது. ஆப்ஷன் பியை பாருங்க, விட, இடி விட மழை வந்தது அப்படின்னு நான் சொல்லுவோம், கிடையாது. ஆப்ஷன் சி பாருங்க, உடன், இடி உடன் மழை வந்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்போ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் சி இடி உடன் மழை வந்தது. 25வது கேள்வியை பாருங்க. சரியான சொல்லை இட்டு நிரப்புக, பிழையை திருத்துக. தென்றல் வீசியது, அதில் வந்து இன்னுக்கு நேராக என்ன பண்ணியிருக்காங்க? அடி கோடிட்டு போட்டிருக்காங்க. 3 சுழி இன் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்னது? தென்றலுக்கு வந்து 2 சுழி இன்னு தான் வரும். அப்போ ஆப்ஷன் சி தென்றல். 26வது கேள்வியை பாருங்க. நானிலம் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. நானிலமை நம்ம எப்படி பிரிக்கலாம்? 4 கூட்டல் நிலம் அப்படின்னு பிரிக்கலாம். அப்போ ஆப்ஷன் பி 4 கூட்டல் நிலம், நானிலம். 27வது கேள்வியை பாருங்க. நீ ஊருக்கு டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உரிய சொல்லை கொண்டு நிரப்ப சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆப்ஷன் ஏ சென்றேன், ஆப்ஷன் பி சென்றாய், ஆப்ஷன் சி சென்றால், ஆப்ஷன் டி சென்றார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீ ஊருக்கு சென்றாய் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ ஆப்ஷன் பி ஆன்சர் சென்றாய். 28வது கேள்வியை பாருங்க. சீலை என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. சீலை என்பதன் பொருள் என்னது நம்மளுக்கு? புடவை. ஆப்ஷன் சி தான் ஆன்சர் நம்மளுக்கு. புடவை அப்படின்றது தான் என்னது ஆன்சர். சீலை என்பதன் பொருள் புடவை. 29வது கேள்வியை பாருங்க. முதுமை கூட்டல் மொழி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸை பாருங்க. ஆப்ஷன் ஏ முதுமொழி, ஆப்ஷன் பி முதுமை மொழி, ஆப்ஷன் சி முதிய மொழி, ஆப்ஷன் டி முதல் மொழின்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு முதுமை கூட்டல் மொழி அதை நம்ம சேர்த்து எழுதும்போது என்னன்னு கிடைக்கும்? முதுமொழி அப்படின்னு தான் கிடைக்கும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர், முதுமொழி. சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி டேஸ் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. திருநெல்வேலினாலே நம்மளுக்கு தெரியும் என்னது? தாமிரபரணி ஆறு அப்படின்னு தெரியும். அப்போ திருநெல்வேலி எங்கே இருக்குது? தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. ஆப்ஷன் டி தான் ஆன்சர், தாமிரபரணி. 31வது கேள்வியை பாருங்க. வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை டேஸ் செய்வர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வயலில் விளைந்த முற்றிய நெற்பயிர்களை நம்ம என்ன பண்ணுவோம்? அறுவடை தான் செய்வோம். அப்போ ஆப்ஷன் ஏ அறுவடை.
வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை டேஷ் செய்வர், அறுவடை செய்வர். 32வது கேள்வியை பாருங்க. நிலையான செல்வம் டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிலையான செல்வம் நம்மளுக்கு என்னது? ஆப்ஷன் ஏ பாருங்க, தங்கம். தங்கம் வந்து நம்மளுக்கு நிலையான செல்வமா? கிடையாது. ஆசைக்கு வாங்குவோம், தேவைப்படுறப்ப என்ன பண்ணுவோம்? அதை விற்கிறதோ அடமானம் பண்ணுறதோ செய்வோம். அது வந்து நமக்கு நிலையான, நம்ம கையில் நிலையாக இருக்க போகிறது கிடையாது. பணமும் அதே மாதிரி தான், வரும் போகும். ஆப்ஷன் சியை பாருங்க, ஊக்கம். ஆப்ஷன் டியை பாருங்க, ஏக்கம். ஏக்கம் அப்படின்றது என்னது? நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி ஏங்கிக்கிட்டு இருக்கிறது, அதுவும் நம்மளுக்கு நிலையான செல்வம் கிடையாது. ஆப்ஷன் சி தான் ஆன்சர், ஊக்கம். நிலையான செல்வம் என்னது? ஊக்கம். 33வது கேள்வியை பாருங்க. பெருமை கூட்டல் வானம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏவை பாருங்க, பெருமை வானம். ஆப்ஷன் பியை பாருங்க, பெருவானம். ஆப்ஷன் சி பெருமானம். ஆப்ஷன் டி பேர்வானம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு பெருமை கூட்டல் வானம் அப்படின்றத சேர்த்து எழுதும் போது பெருவானம் அப்படின்னு தான் கிடைக்கும். அப்போ ஆப்ஷன் பி பெருவானம். 34வது கேள்வியை பாருங்க. கிணறு என்பதை குறிக்கும் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. கிணறு ஆப்ஷன் பாருங்க. ஆப்ஷன் ஏ ஏரி, ஆப்ஷன் பி கேணி, ஆப்ஷன் சி குளம், ஆப்ஷன் டி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கிணறு என்பதை குறிக்கிற சொல் என்னது? கேணியை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கிணறு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஆப்ஷன் பி கேணி. 35வது கேள்வியை பாருங்க. பின் வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இறந்த காலம் அப்படின்னா என்னது? முடிந்து போனது. நிகழ்காலம்னா நடந்துகிட்டு இருக்கிறது. எதிர்காலம்னா இனி நடக்க போறது. நம்மளுக்கு இறந்த காலம் முடிந்ததை தான் கேட்டிருக்காங்க. படித்தான் ஆப்ஷனை பாருங்க. ஆப்ஷன் ஏ படித்தான். படித்தான்னா அவன் படிச்சுட்டான், முடிஞ்சிருச்சு, அது இறந்த காலம். நடக்கிறான்னா நடந்துகிட்டு இருக்கான், அது நிகழ்காலம். சி உண்பான் அப்படின்னா இனிமேல் தான் சாப்பிடுவான், உண்பான். அப்போ அது என்னது? நம்மளுக்கு எதிர்காலம். ஆப்ஷன் டி ஓடாது, அது வந்து நம்மளுக்கு என்னது? எதிர்மறையான இருக்கு. நம்மளுக்கு கேட்டிருக்கிறது என்னது? இறந்த காலம் தான் கேட்டிருக்காங்க. இறந்த கால வினைமுற்றுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஓடாது அப்படின்றது என்னது? வினைமுற்று கிடையாது. அப்போ இறந்த காலம்னா முடிந்து போனது என்னது? படித்தான், படிச்சுட்டான் அப்படின்றது தான் நம்மளுக்கு முடிஞ்சது. அப்போ இறந்த கால வினைமுற்று படித்தான், ஆப்ஷன் ஏ. 36வது கேள்வியை பாருங்க. செவிந்தியர்கள் நிலத்தை டேஸ் மதிக்கின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. செவிந்தியர்கள் நிலத்தை எதா மதிப்பாங்க? தாயாக மதிப்பாங்க. அந்த லெசனை நம்ம படித்து ரீட் பண்ணி பார்த்துருந்தீங்கனாலே தெரியும். நம்ம அதில் முதல் லைனே அதுதான் இருக்கும். செவிந்தியர்கள் நிலத்தை தாயாக மதிக்கின்றனர் அப்படின்னு தான் கேட்டிருப்பாங்க. ஆப்ஷன் ஏ தாயாக. 37வது பாருங்க. நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன்ஸை பாருங்க. நலம் கூட்டல் எல்லாம், ஆப்ஷன் பி நலன் கூட்டல் எல்லாம், ஆப்ஷன் சி நலம் கூட்டல் எல்லாம், ஆப்ஷன் டி நலன் கூட்டல் எல்லாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஆன்சரை பாருங்க. நலம் கூட்டல் எல்லாம். நலம் எல்லாம் அப்படின்றத எப்படி பிரிக்கலாம்? நலம் கூட்டல் எல்லாம். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர்.
38, கண்ணோடாது என்னும் சொல்லை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆப்ஷனை பாருங்க. ஆப்ஷன் ஏ கண் கூட்டல் ஓடாது, ஆப்ஷன் பி கண் கூட்டல் நோடாது, ஆப்ஷன் சி கா கூட்டல் ஓடாது, ஆப்ஷன் டி கண்ணோ கூட்டல் ஆடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கண்ணோடாது அப்படின்றத எப்படி பிரிக்கலாம்? கண் கூட்டல் ஓடாது அப்படின்னு பிரிக்கலாம். Option A. 39, கனத்த மலை என்னும் சொல்லின் பொருள் என்னது நம்மளுக்கு? ஆப்ஷன் ஏவை பாருங்க, பெருமலை, ஆப்ஷன் பி சிறுமலை, ஆப்ஷன் சி எடை மிகுந்த மலை, ஆப்ஷன் டி எடை குறைந்த மலைன்னு சொல்லியிருக்காங்க. கனத்த மலைனா நம்மளுக்கு என்னது? பெருமலை. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். 40வது கேள்வியை பாருங்க. கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு செய்யுள்ள ஒரு பகுதி. ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ கலிங்க வீரர்கள்கிட்ட என்ன தோணும்? அச்சம், பயம்தான் அவங்களுக்குள்ள தோணும். அப்போ ஆப்ஷன்ஸ் பி தான் ஆன்சர், அச்சம். அந்த லெசனை நீங்கள் படித்து பார்த்துருந்தீங்கனாலே தெரியும். கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு என்னது? அச்சம், பயம். பயப்பட தான் செய்வாங்க அவங்க. 41வது கேள்வியை பாருங்க. உள்கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. உள் சேர்த்தெழுதுக. ஏ பாருங்க, உள்ளே இருக்கும், ஆப்ஷன் பி உள்ளிருக்கும், ஆப்ஷன் சி உளிருக்கும், ஆப்ஷன் டி உலருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உள்கூட்டல் இருக்கும், அதை சேர்த்து எழுதுனா உள்ளிருக்கும் அப்படின்றது தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். 42வது கேள்வியை பாருங்க. வறுமை வந்த காலத்தில் டேஸ் குறையாமல் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி, வறுமையே வந்தாலும் நம்ம எது குறையாம வாழணும்? ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும். ஆப்ஷன் சி தான் ஆன்சர், ஊக்கம். 43வது கேள்வியை பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வானத்துல மேக கூட்டங்கள் வந்து திரண்டாதான் நம்மளுக்கு என்ன பண்ணும்? மழை பொழியும். அப்ப மேகத்துக்கு சரியான பொருள் உள்ள சொல் என்ன அப்படின்றது நம்ம ஆப்ஷன்ல பார்ப்போம். ஆப்ஷன் பாருங்க, அகில், ஆப்ஷன் பி முகில், ஆப்ஷன் சி துகில், ஆப்ஷன் டி துயில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேகத்துக்கு இணையான பொருள் தரக்கூடிய சொல் என்னது? முகில். அப்போ ஆப்ஷன் பி தான் ஆன்சர், முகில்.
44வது கேள்வியை பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நேற்று கூட்டல் இரவு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனை பாருங்க. ஆப்ஷன் ஏ நேற்று இரவு, ஆப்ஷன் பி நேற்று இரவு, ஆப்ஷன் சி நேற்றுரவு, ஆப்ஷன் டி நேர் இரவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து நம்மளுக்கு பி ஆன்சர், நேற்று இரவு. நேற்று கூட்டல் இரவு, அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதலாம்? நேற்று இரவு அப்படின்னு சேர்த்து எழுதலாம். 45வது கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. எல்லோருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ இயற்சொல், ஆப்ஷன் பி திரிசொல், ஆப்ஷன் சி திசை சொல், ஆப்ஷன் டி வடச்சொல். நம்மளுக்கு எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் என்னது? ஆப்ஷன் ஏ இயற்சொல். இயற்சொல் தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கக்கூடியது. திரிச்சொல் அப்படின்றது கற்றோருக்கு மட்டுமே பொருள் விளங்கக்கூடிய சொல். வடச்சொல் அப்படின்றது வடமொழியிலிருந்து வந்திருக்கிற சமஸ்கிருதம் அது சம்மந்தப்பட்டு வந்திருக்கிற சொற்கள்.
அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ இயற் சொல். 46வது கேள்வியை பாருங்கள். பின் வருவனவற்றுள் மலையை குறிக்கும் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாருங்கள், வெர்பு, ஆப்ஷன் பி காடு, ஆப்ஷன் சி கழனி, ஆப்ஷன் டி புவி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மலையை குறிக்கிறது என்னது? வெர்பு. அதான் ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் பின்றது காடு, காடு வந்து நம்மளுக்கு மலையை குறிக்காது. ஆப்ஷன் டி வந்து புவி, புவினா என்னது? உலகம், பூமி, அதுவும் மலையை குறிக்காது. ஆன்சர் வந்து ஏ தான் ஆன்சர், வெர்பு. 47வது, பொருந்தாத ஓசை உடைய சொல் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன்ஸை பாருங்கள். ஆப்ஷன் ஏ பாய்கையால், ஆப்ஷன் பி மேன்மையால், ஆப்ஷன் சி திரும்புகையில், ஆப்ஷன் டி அடிக்கையால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி திரும்புகையில். அது மட்டும்தான் பொருந்தாத ஓசையுடையது. மற்றது எல்லாமே யாழ் அப்படின்ற முடிகிற ஓசையோடு இருக்குது. ஆன்சர் சி ஆப்ஷன் திரும்புகையில். 48வது கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பரிசு பெறும்போது நம் மனநிலை டேஸாக இருக்கும். நம்ம ஒரு பரிசு வாங்க போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியாக இருக்கும். ஆப்ஷன் சி தான் ஆன்சர், மகிழ்ச்சி. 49வது கேள்வியை பாருங்கள். சிலம்பு கூட்டல் அதிகாரம், அதை எப்படி நம்ம சேர்த்து எழுதலாம்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். Option A Silappatikaram, option B Silappatikaram, option C Silambuthigaram, option D Silambadigaram. Answer வந்து ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். 50வது கேள்வி, நண்பர்களுடன் டேஸ் விளையாடு. சரியான விடையை நம்ம தேர்ந்தெடுத்து எழுதணும். ஆப்ஷன் ஏ பாருங்க, ஒருமித்து, ஆப்ஷன் பி மாறுபட்டு, ஆப்ஷன் சி தனித்து, ஆப்ஷன் டி பகைத்து. நண்பர்களுடன் நம்ம என்ன பண்ணணும்? ஒருமித்து தான் விளையாடணும், ஒன்றுபட்டு விளையாட வேண்டும். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர், ஒருமித்து. இதோட 50 கேள்வியும் முடிஞ்சிருச்சு. இனி அடுத்தடுத்து வர்ற கிளாஸஸில் previous year question, book back, புக்கில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே நம்ம பார்ப்போம். Bharat Exams அகாடமியை வந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல், ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே வேணும்னா வாங்கிக்கோங்க.